அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இவ்வாறு சொன்னதாக ஜாதுல் முஆத் என்ற கிதாபில் ஒரு செய்தி இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க சொல்கிறாங்க, அர்பாத்து நான்கு விஷயங்கள் தம்னவோ ரிசுக்கு, ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய ரிசுக்கை தடுத்துவிடும். ரிசுக்குனா என்ன, நம்ம நினைக்கிற மாதிரி பொருளாதாரம் மட்டும் கிடையாது. அது அது ஆயுள் அபிவிருத்தியாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், கல்வி செல்வமாக இருக்கலாம், சிந்தனை செல்வமாக இருக்கலாம், அறிவு செல்வமாக இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய அந்த ரிசுக்கை நான்கு விஷயங்கள் தடுத்துவிடும். சரி, அந்த நான்கு விஷயங்கள் என்னென்ன என்று அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் நவம சுபஹா, அதிகாலையில் சுபுகு தொழுவாமல் தூங்குறது அல்லது சுபு தொழுததுக்கு பின்னால் தூங்குறது. நிறைய நபர்கள் சுபுகு தொழுவாமல் தூங்குறாங்க. அடுத்ததாக வக்கில்லத்து சலாத், குறைவான தொழுகைகள். மூணாவது கசலான், அதுலேயும் சோம்பேறித்தனமாக இருப்பது. தொழுகிறதே நினைச்சா தொழுகிறது, அதுலேயும் சோம்பேறித்தனமாக இருப்பது. நாலாவது வலகையானது, மோசடித்தனம். இங்க நான்கு காரியங்கள் ஒரு மனுஷன்ட்ட இருக்குன்னு சொன்னால் மேற் சொல்லப்பட்ட அந்த பொ ரிசுக்குகள் தடுத்து தடுக்கப்பட்டு விடும் என்று அல்லாம இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. சரி, இதை ஹதீஸ் ரீதியில் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் சுனன் அபுதாவுதுல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு துவா செய்வாங்க, அல்லாஹும்ம பாரிக் ஃபி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தில் அதிகாலையில் சுபுஹ் தொழுது வேலை செய்யக்கூடிய அந்த நபர்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை அனுப்புறதாக இருந்தாலும் அதிகாலை சுபு தொழுததோடு அனுப்புவாங்க. அதனுடைய பலன் அவர்கள் பெற்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹர் அவர்கள் ஒரு வியாபாரி. அவர் இதனுடைய பலனை வழங்கி கொண்டு ஒரு பொருளை வாங்குறதா இருந்தால் அல்லது பொ பொருளாதாரத்துக்குண்டான அந்த இதை அனுப்புறதாக இருந்தாலும் அதிகாலை நேரத்தில் தான் அவர் செய்வாராம். அதனுடைய பலன் அதிகபட்சமான பொருளாதாரத்தை ஈட்டினார் என்று இந்த ஹதீஸின் முடிவில் பதிவு செய்யப்படுகிறது. மற்றொரு ஹதீஸில் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அம்மா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வாறு உபதேசம் செய்ததாக இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யா புனிய, என்னுடைய மகனை, லா தக்சீர நோம பில்லையில், அது இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் நீ தூங்காதப்பா, சுபுகு தொழுகாமையெல்லாம் நீ தூங்கிடாத. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சுபுகு தொழக்கூடிய நபர்கள் தான். இரவு நேரத்தில் நீ ரொம்ப நேரம் நீ தூங்காத. ஃபைன்ன கசரத்த நோம பில்லையில், இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் நீ தூங்குறது வந்து எதா ஃபக்கீரன் யௌமல் கியாமா, ஒரு மனுஷனை மறுமை நாளில் ஏழையாக நன்மையின் பக்கம் தேவை உள்ளவனாக இறைவன் முன்னால் வந்து விட்டுவிடும் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அம்மா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வாறு உபதேசிக்கிறாங்க.